Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம வளையாபதி அண்ட் குண்டலகேசி தான் பார்க்க போறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியல்ல ஐம்பெரும் காப்பியங்கள் பத்தி என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்கன்னு சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போயிருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் காப்பிய இலக்கிய தகவல்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காப்பியத்துக்கு இலக்கணம் கூறும் நூல் அப்படின்னா தண்டி அலங்காரம். சரியா? காப்பியத்தை இரண்டு பிரிவுகளா பிரிக்கலாம், பெருங்காப்பியம், சிறுகாப்பியம். ஓகேவா? பெருங்காப்பியம் அப்படின்னா என்னன்னா அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு நாளை பத்தியுமே சொல்லணும். சரியா? சிறுகாப்பியம்னா அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கில் ஒன்றோ பலவோ குறைந்து வருவது சிறுகாப்பியம். ஓகேவா? சோ இது கவர்மெண்ட் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, ஐம்பெரும் காப்பியங்கள் என்ற தொடரை முதன் முதலில் கூறியவர் மயிலைநாதர். இது ரொம்ப முக்கியம். ஓகே, சோ நம்மளுக்கு தெரியும் ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. கரெக்டா? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். மணிமேகலைனா சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். வளையாபதிக்கு பெயர் தெரியாது. சரியா? யார் எழுதுனாங்க நமக்கு தெரியல. குண்டலகேசி எழுதுனது யார் அப்படின்னா நாதகுத்தனார். அதுக்கப்புறம் சிலப்பதிகாரம், மணிமேகலை என்னது? இரட்டை காப்பியங்கள். இதுல சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி இவங்க மூணு பேரும் சமண காப்பியங்கள். ஓகேவா? மணிமேகலையும் குண்டலகேசியும் என்னதுன்னா பௌத்த காப்பியங்கள். சரியா? அதே மாதிரி ஐஞ்சிறு காப்பியங்கள் இருக்கு இல்லையா, நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். அது எல்லாமே சமண காப்பியம் தான். நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஐம்பெரும் காப்பியம் அண்ட் ஐஞ்சிரும் காப்பியங்கள்ல மணிமேகலை, குண்டலகேசி மட்டும்தான் பௌத்த காப்பியம். மத்த எல்லாமே என்னதுதான்? சமண காப்பியங்கள் தான். சரியா? குண்டலகேசிக்கு எதிராக செய்யப்பட்ட காப்பியம் எதுன்னு பார்த்தோம்னா நீலகேசி. அது வந்து ஐஞ்சிரும் காப்பியம்ல வரும். நீலகேசி ஐஞ்சிரும் காப்பியத்துள் ஒன்று. சரியா? இன்னொரு மெட்டீரியலையும் பார்த்துருவோம். அதே தான் கொடுத்துருக்காங்க. அறம், பொருள், இன்பம், வீடு நாளையும் பத்தி சொல்றதுதான் என்னது? ஐம்பெரும் காப்பியம். ஐம்பெரும் காப்பியம் ஐஞ்சிரும் காப்பியத்துக்கு இலக்கணம் கூறுறது எது? தண்டி அலங்காரம். சரியா? காப்பியம் என்பது காப்பை இயம்புவது என்ற தமிழ் சொல் ஆகும். ஓகேவா? காப்பியம் என்பது எந்த மொழி சொல்லுன்னு கேட்கலாம், தமிழ் சொல்லுதான். காவியம் என்ற வடமொழி சொல்லின் திரிபு. ஓகே, ஐம்பெரும் காப்பியங்கள் என்ற தொடரை முதன் முதலில் கூறியவர் யார்? அங்க பார்த்தோம் இல்லையா, மயிலைநாதர். சரியா? ஐம்பெரும் காப்பியங்களின் நூல் பெயர்களை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? கந்தப்ப தேசிகர். ஓகேவா? சோ அதே தான் நமக்கு தெரிஞ்ச அஞ்சு நூல்கள் பேர் தான் கொடுத்துருக்காங்க. சோ இதெல்லாம் நம்மளுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல்ல இருக்கிற ஐம்பெரும் காப்பியங்களை பத்தின டேட்டா. ஓகேவா? இப்ப நம்ம வளையாபதி அண்ட் குண்டலகேசி பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவோம். வளையாபதி அண்ட் குண்டலகேசிக்கு வந்து நம்மளுக்கு என்ன இல்லைன்னா நம்மளுடைய புக்ல பாடல்கள் கிடையாது. சரியா? மத்த நூல்களுக்கு நம்ம பார்த்த மாதிரி நிறைய பாடல்கள் கொடுக்கல.
ஆனா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக் சிறப்பு தமிழ்ல மட்டும் ஒரே ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. வளையாபதிக்கு ஒண்ணு, குண்டலகேசிக்கு ஒண்ணு மட்டும் கொடுத்திருக்காங்க. அதை நம்ம பாத்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் போல கதை சுருக்கம் பாத்துருவோம். அண்ட் ஃபைனலா out of book and previous year questions பாத்திரலாம். ஓகேவா? சோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வளையாபதி. வளையாபதியோட கதை சுருக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த புக்ல யாரை பத்தி சொல்றாங்கன்னா நவகோடி நாராயணன் அப்படின்னு ஒருத்தரை பத்தி சொல்றாங்க. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கல்யாணம் பண்றாரு. முதல் மனைவி வந்து அதே இனத்துல, அதாவது அதே ஜாதியில கல்யாணம் பண்ணிக்கிறாரு. சரியா? எந்த நகரத்துல வாழ்றாரு அப்படின்னா புகார் நகரம். அவர் வந்து ஒரு வைர வியாபாரி. சரியா? இதுதான் இவரை பத்தின இன்ட்ரடக்ஷன். இவர் என்ன பண்றாருன்னா, சும்மா இல்லாம ஆல்ரெடி மனைவி இருக்கும் போதே இன்னொரு ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ற இரண்டாம் மனைவி வந்து வேற இனத்தை சேர்ந்தவங்க. சரியா? அதாவது வேற கேஸ்ட். அப்ப என்ன ஆகுது, முதல் மனைவியோட சொந்தக்காரங்களாம் போய் இவர்கிட்ட சண்டை போடுறாங்க. அது எப்படி நீ எங்க பொண்ணை விட்டுட்டு இருக்க முடியும், அந்த மாதிரி நீ வேற கேஸ்ட் பொண்ணு கூட வாழ்ற அப்படின்னா கண்டிப்பா வந்து இனிமேல் நீ வைர வியாபாரம் பண்ணி வாழ முடியாது, உன்னை நாங்க நல்லபடியா இருக்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு எப்பயும் போல பெரிய சண்டை நடக்குது. நடந்துன்னு அவர் என்ன செஞ்சிடறாரு, பயந்து போய் திரும்ப ரெண்டாவது மனைவியை விட்டுட்டு திருப்பி முதல் மனைவிட்டே வந்துடுறாரு. சரியா? சும்மாவே இருந்திருக்கலாம் அதுக்கு அவரு, ஆனா அப்படி அவர் இருக்கல. அப்படி அவர் வர்றாரு இல்லையா, அந்த டைம்ல ரெண்டாவது மனைவி மாசமா இருக்காங்க. சரியா? அதை அவங்களும் சொல்லல. அதுக்கு இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கல, இப்படியே இப்படியே போகுது போல. ஃபர்ஸ்ட் மனைவிக்கும் இவருக்கும் குழந்தைகள் இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. கடைசி என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டாவது மனைவியோட குழந்தை இருக்கு இல்லையா, ஒரு பையன் பிறக்கிறான். அந்த பையன் வந்து அப்பா யாரு அப்பா யாருன்னு கேட்டுட்டே இருக்கான். ஏன்னா அப்பா இல்லைன்னா கண்டிப்பா கேட்பான் இல்லையா, குழந்தை பாவம் கேட்டுட்டே இருக்குது. அவங்க அம்மா சொல்லவே இல்லை. கடைசி அந்த பையனுக்கு ஒரு வாலிப வயசு வருது, ஒரு பதினெட்டு பத்தொன்பது வரும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி உங்க அப்பா யாரும் இல்ல, புகார் நகரத்துல வாழ்ற நவகோடி நாராயணன் தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பையனும் உங்க அப்பாவை தேடி வந்து நீங்க தான் எங்க அப்பா அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு, அப்படிலாம் கிடையாது, நானும் உங்க அப்பா இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஏன்னா அவருக்கு பயம், மறுபடியும் எங்க வந்து ஒதுக்கி வச்சிருவாங்களோ, நம்மளால வியாபாரம் பண்ணி வாழ முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அதாவது இரண்டாவது மனைவி, அந்த பையனோட அம்மா, அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா சாமி கும்பிடுறாங்க. அதாவது காளி தேவின்னு சொல்லிட்டு சாமி கும்பிடுறாங்க. அந்த சாமி என்ன செய்யுதுன்னா அந்த பொண்ணுக்காக அதுவே வந்து பூமியை பிளந்துட்டு வந்து சாட்சி சொல்லுதாமா. சரியா? அந்த பையன் சும்மா இல்லாம என்ன செஞ்சிடறான் அப்படின்னா ஊரை கூட்டிடுறான். ஊரை கூட்டி இவர் தான் எங்க அப்பான்னு சொல்லுங்க, இவர் எங்க அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப வந்து அந்த டைம்ல சாமி வந்து சாட்சி சொல்லுதான். அங்க இருக்கிற ஊர் மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பெல்லாம் கிடையாது, உங்க அப்பா அவர் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவன் அந்த பையனை வந்து விரட்ட பார்ப்பாங்க. ஏன்னா அவன் வேற கேஸ்ட் இல்லையா, சோ விரட்ட பார்ப்பாங்க. ஆனா அப்ப சாமி வந்து என்ன சொல்லுதான், இந்த மாதிரி மனித இனத்துக்குள்ள வந்து பாகுபாடு பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரி சாமி வந்து இரண்டாம் மனைவிக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லி என்ன செஞ்சிரும், அந்த பையனையும் அவங்க அப்பாவையும் சேர்த்து வச்சிருது. சரியா? கடைசி அந்த பையன் என்ன பண்ணானா அவங்க அம்மா அப்பாவும் சேர்த்து வைக்கிறான்ற மாதிரி முடிஞ்சிருக்காங்க. ஆனா அவங்க முதல் மனைவி என்ன ஆனாங்க அந்த மாதிரி எதுவுமே பெருசா கொடுக்கல. சரியா? இதை பத்தின ஒரு பாடல் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சிறப்பு தமிழ் புக்ல பேஜ் நம்பர் இருபத்தி நாலுல இருக்கு. சரியா? வளையாபதியில இருக்கிற ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. இன்மை இழிவா முடைமை ஈர்க்கச்சம் மன்னல் சிறிதாய் மயக்கம். சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் காசு பணம் சேர்க்கறது வந்து உண்மையான செல்வம் கிடையாது, எப்பயும் போலதான் துறவரம் போறதுதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரியா? இன்மை இழிவா அப்படின்னா காசு நம்மகிட்ட இல்லாம இருந்தா என்ன செய்வாங்க? எல்லாரும் நம்மள இழிவா பேசுவாங்க. முடைமை உயிர் கச்சம். முடைமை அப்படின்னா காசு நம்மகிட்ட ரொம்ப இருந்தா என்ன செய்யும்? அதுவே நம்ம உயிருக்கு ஆபத்தா முடிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. மன்னல் சிறிதாய், அப்படி அந்த சேர்த்து வைக்கிற காசு எப்பயும் நிலையா இருக்காது. நம்ம சேர்த்தோம்னா திருப்பி என்ன ஆகும்? கொஞ்ச நாள் கழிச்சு கரைஞ்சு போயிரும். அப்படி போகும்போது என்ன ஆகும்? மக்களுக்கு மயக்கம் வரும். மயக்கம்னா மக்கள் கவலைப்படுவாங்க. பெரிதாகி, அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா காசு இருந்தாலும் பிரச்சனை தான், இல்லைனாலும் பிரச்சனை தான். நிறைய காசு வந்துட்டாலும் பிரச்சனை வந்துரும், காசே இல்லாம போயிட்டாலும் பிரச்சனை வரும், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. புண்ணை அறுக்கும் புரையில் பொருளை. புண்ணை அறுக்கும்னா கஷ்டப்படுத்துற, மக்களுக்கு கஷ்டம் கொடுக்குற. புரையில் பொருளை அப்படின்னா காசு பணத்தை. துண்ணா துண்ணா தொழிந்தார் அப்படின்னா அந்த காசு பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு யாரு வந்து வேண்டான்னு அதெல்லாம் ஒழிச்சிட்டு துறவோ விழுமிதே அப்படின்னு வாழ்றாங்களோ, அதாவது துறவரம் தான் முக்கியம்னு வாழ்றாங்களோ அவங்க தான் சான்றோர்கள். அறிவு இருக்கவங்க என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா காசு பணம் பெருசுன்னு அதுக்கு முன்னாடி ஓட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து இந்த காலத்துக்கு செட் ஆகாது. கரெக்டா? அப்ப எழுதுனால இப்படி எழுதி வச்சிருக்காங்க போல. காசு இருந்தாதான் இன்னைக்கு எதுவுமே பண்ண முடியும். இப்பாடலின் பொருள் என்ன? பொருள் இல்லாவிட்டாலும் இழிவு தரும், அதனை மிகுதியாக பெற்ற பொழுதும் உயிருக்கு அச்சம் தரும். அந்த பொருள் நிலைத்திருப்பதும் இல்லை, பெற்ற பொழுதும் இழந்த பொழுதும் மாந்தருக்கு மயக்கமே மிகும். ஆதலால் மாந்தர்களுக்கு கீழ்மை தருகின்ற பொய் பொருளை பற்றாது சான்றோர் பின்பற்றும் துற ஒழுக்கம் உலகின் மிகச் சிறப்பான செயல். சரியா? சோ சான்றோர் அப்படின்னா இந்த விஷயத்துக்காக மயங்காம என்ன செய்வாங்க? துறவரத்தை பின்பற்றி வாழ்ந்துட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சரியா? இப்ப நம்ம அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். வளையாபதியின் ஆசிரியர் யார் அப்படின்னா தெரியவில்லை. வளையாபதி எந்த சமயத்தை சேர்ந்த நூல்? சமணம். இப்பதான் பார்த்தோம் இல்லையா? வளையாபதி இயற்றப்பட்ட காலம் எது அப்படின்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. கொஸ்டின் நாலு, வளையாபதியின் பாவகை என்ன? விருத்தப்பா. கொஸ்டின் ஐந்து, வளையாபதியின் மூல நூல் எது? வைசீக புராணம் முப்பத்தி ஐந்தாவது சுருக்கம். ஓகே. கொஸ்டின் ஆறு, வளையாபதியின் எத்தனை பாடல்கள் கிடைத்துள்ளன அப்படின்னா வெறும் எழுபத்தி இரண்டு பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. சரியா? கொஸ்டின் ஏழு, வளையாபதி யாரை பற்றி பாடுகிறது? நவகோடி நாராயணன் என்னும் வைர வணிகனை பற்றி. கொஸ்டின் எட்டு, மக்கள் செல்வத்தின் பெருமையை கூறும் ஐம்பெரும் காப்பியம் எது? வளையாபதி. அதாவது முதல் மனைவிக்கு குழந்தை இல்லாம கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதே நேரத்துல இரண்டாவது மனைவிக்கு பிறக்கிற குழந்தை அவங்க அம்மா அப்பாவை சேர்த்து வைக்கணும்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ மக்கள் செல்வங்கிறது எவ்வளவு முக்கியம், அதுதான் குடும்பத்தை சேர்த்து வைக்க உதவி பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே. கொஸ்டின் ஒன்பது, வளையாபதி எந்தெந்த நூல்களில் இருந்து திரட்டி தொகுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா புறத்திரட்டு, யாப்பெருங்கல, விருத்தியுரை, சிலப்பதிகார உரை, தொல்காப்பிய உரை.
கொஸ்டின் பத்து, கவியழகு வேண்டி வளையாபதியை நினைத்தேன் என்று கூறியவர் யார்? ஒட்டக்கூத்தர். கொஸ்டின் பதினொன்னு, தக்கயாக்க பரணியின் உரையாசிரியர் யார் அப்படின்னா ஒட்டக்கூத்தர். கொஸ்டின் பன்னெண்டு, மடல் ஏறுதல் பற்றி கூறும் காப்பிய நூல் எது? வளையாபதி. கொஸ்டின் பதிமூணு, புறத்திரட்டில் கிடைத்துள்ள வளையாபதி பாடல்கள் எத்தனை அப்படின்னா அறுபத்தி ஆறு பாடல்கள். இப்ப வளையாபதியில இருந்து ஒரு பாடல். பொறையிலா அறிவு போக புணர்வு இலா இளமை மேவல், துறையிலா வனசவாவி, துகிலிலா கோல தூய்மை. ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. கொஸ்டின் பதினைந்து, இலக்கண இலக்கிய உரையாசிரியர்களால் மிகவும் போற்றப்பட்ட காப்பிய நூல் எது? வளையாபதி. சரியா? இதுல என்ன இருக்கு, அவர் தேவையில்லாம போய் இன்னொரு கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணோட லைஃப் அழிச்சிட்டாரு. அதை வந்து இவங்க ரொம்ப போற்றிருக்காங்கன்னு சொல்றாங்க அப்படின்னா அதை தாண்டி தமிழ்ல இருக்கிற தமிழின் சிறப்பை போற்றிருப்பாங்களா இருக்கலாம். சரியா? பட் கதையில ஒண்ணும் இல்லை, வேஸ்ட் தான். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். பொருந்தாத இணையை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள், குண்டலகேசியின் ஆசிரியர் நாதகுத்தனார், மணிமேகலையின் ஆசிரியர் சீதலை சாத்தனார். வளையாபதிக்கு நம்மளுக்கு ஆசிரியர் தெரியாது. கரெக்டா? திருத்தக்க தேவர் எதை எழுதினார் அப்படின்னா சீவக சிந்தாமணியை தான். அப்ப அதை தப்பா கொடுத்துருக்காங்க. சோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கொஸ்டின் இரண்டு, பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா நாககுமார காவியம், உதயகுமார காவியம், யசோதர காவியம். இவங்க எல்லாருமே எங்க வருவாங்க அப்படின்னா ஐஞ்சிறுங்காப்பியத்துல வருவாங்க. ஆனா வளையாபதி என்னது? ஐம்பெருங்காப்பியம். சோ அதுதான் வந்து பொருந்தாத ஒன்று. ஓகேவா? இப்ப நம்ம குண்டலகேசி பார்க்கலாம். குண்டலகேசியின் கதை சுருக்கம். குண்டலகேசில யாரு ஹீரோயின் அப்படின்னா பத்தரை அப்படின்னு ஒரு பொண்ணு. இந்த பத்தரை யாரு அப்படின்னா ராச கிருக நாட்டு மந்திரி மகள். சரியா? ராச கிரகம்னு ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுல மந்திரியா இருக்காரு அவங்க அப்பா. சரியா? சோ கொஞ்சம் நல்ல பணக்கார பொண்ணு தான். என்ன பண்ணிட்டு இருக்கும் இந்த பொண்ணு அப்படின்னா மாடியில வந்து விளையாண்டுட்டு இருக்கும். அப்போ வந்து கீழே பாலோ சம்திங் கீழே போட்டுரும். அதை எடுக்க வரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கல்வன், சரியா, ஒரு திருட்டு பையன், அந்த திருட்டு பையனை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க போலீஸ். அப்படி கூட்டிட்டு போயிட்டு இருக்கும் போது அந்த பையனை பார்த்து ஹீரோயினுக்கு லவ் வந்துரும். சரியா? எப்ப அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டு இருக்கும் போது அந்த அளவுக்கு அவன் வந்து அழகா இருப்பான். ஓகே, சோ அவனை பார்த்து என்ன பண்ணிடுவாங்க இவங்க வந்து காதல் வயப்பட்டுருவாங்க. சும்மா இல்லாம அவங்க அப்பாவை போய் டார்ச்சர் பண்ணி எப்படியாவது நான் அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த கால நின்னு அவங்க அப்பா வேற வழி இல்லாம பொண்ணு வந்து இந்த அளவுக்கு அடம் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, மன்னர்கிட்ட போய் பேசி அந்த பையனை விடுவிக்க சொல்றாரு. மன்னர் வந்து அதுக்கு நிறைய வந்து ஆஹ் காசு எல்லாம் கேக்குறாரு போல, காசு குதிரைகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கொடுத்துதான் என்ன செய்யறாங்க, அந்த பையனை வெளியே கொண்டு வந்து பத்திரைக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க. பத்திரை என்ன சொல்றாங்க, என்னை கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் வந்து நல்லா பேசி நல்லபடியா வாழ்ந்து அவனை வந்து திருத்திடுவேன், திரும்ப வந்து திருட விட மாட்டேன் அப்படின்லாம் சொல்றாங்க. அதையும் நம்பி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து ரெண்டு பேரும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு பேருக்கு சண்டை வந்துருது. சரியா? சண்டை வந்தோடனையும் பத்திரை என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படின்னாலும் நீ ஒரு திருட்டு பையன் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் நீ கல்வன் தானே அப்படின்னு சொல்லிடுறாங்க. சும்மா விளையாட்டுக்கு எப்பயும் சண்டையில நம்ம ஏதாவது கோவத்தில் பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க வாயில இருந்து வந்த ஒரு வார்த்தை தான் அது. ஆனா அதை வந்து அவங்க ஹஸ்பண்டால தாங்கிக்க முடியல. ஹஸ்பண்ட் பேர் என்னது அப்படின்னா காலன். சரியா? அந்த காலனால தாங்கிக்க முடியல. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இவ ரொம்ப பேசுறா, விட்டா எப்படிதான் பேசிட்டே இருப்பா, இவளை வந்து பேசாம போட்டு தள்ளிட்டு இவட்ட இருக்கிற சொத்தெல்லாம் நான் மாட்டையை போடுறோம்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். அவன் தான் கல்வனாச்சே, அவன் புத்தி அப்படிதானே வேலை செய்யும். சோ அப்படி ட்ரை பண்ணி என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு நாள் வந்து ஒரு மலை கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறான். இவங்களும் ஹஸ்பண்ட் கூப்பிடுறாருன்னு நம்பி போறாங்க. அங்க போன அப்புறம் என்ன சொல்றான் அப்படின்னா, நீ வந்து நகையெல்லாம் கழட்டு அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்ப வந்து பத்தரைக்கு டவுட் வந்துருது, இவன் என்ன தெரியும் நம்ம நகையை கழட்ட சொல்றான், என்ன பிளான் பண்ணி கூட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு கேட்டுறாங்க. என்ன நீ கொலை பண்ண போறியா, இது வேற எதுவும் பிளான் வச்சிருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவன் சொல்லிடுறான், ஆமா நீ வந்து என்னை ரொம்ப தேவையில்லாம திட்டிகிட்டே இருக்க, சோ வந்து நான் உன்னை இங்க வச்சு கொல்ல போறேன், யாருக்கும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்ப பத்தரை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுதான் முக்கியமான வார்த்தை, தற்கொல்லியை முற்கொள்க. அதாவது நம்மளை வந்து ஒருத்தன் கொல்ல வேணாம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், முந்திக்கிட்டு அவனை கொன்றணும். ஓகேவா? சோ பத்திரம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் சாகிறதுக்கு ஓகே தான், ஆனா நான் வந்து உங்களை ஒரு டைம் சுத்தி வந்துட்டு அடுத்து கீழே குதிச்சு செத்து போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவனும் நம்பி என்ன செஞ்சிடறான், சரி சுத்தி வந்துக்கோன்னு சொல்றான். சுத்துறதுக்காக பின்னாடி போய் என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா, காலான கீழே தள்ளி போட்டு தள்ளிடுறாங்க. பட் அவங்களுக்கு ரொம்ப மன கஷ்டம் தான், ஏன்னா இவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க இல்லையா, அதனால என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாழ பிடிக்கல, அப்படியே தெரு தெருவா அலைஞ்சிட்டு கடைசி துறவரம் போயிடுறாங்க. சரியா? சோ ராசகிரக நாட்டு மந்திரி மகள் அவங்க, கணவன் கள்ளன். சரியா? அவனோட பேர் என்னன்னு பார்த்தோம்னா காலன். சோ காலன் பத்தரையை கொல்ல திட்டமிடல். எதனால அப்படின்னா பத்தரையை திட்டிருப்பாங்க, அதனால பத்தரை காலனை கொலை செய்தல். சரியா? பத்தரை என்ன பண்ணிட்டாங்க, தற்கொல்லியை முற்கொள்க அப்படிங்கிற வாசகத்துக்கு தக்கன அவங்க வந்து ஹஸ்பண்ட போட்டு தள்ளிட்டாங்க. கடைசி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க சமண துறவியா தான் முதல்ல மாறுவாங்க. சரியா? சமண மதத்தை பத்தி எல்லாம் கத்து தேர்ந்துட்டு அந்த மதத்தை பரப்பிட்டு இருப்பாங்க. எப்பவும் போல மதத்துக்கும் மதத்துக்கும் சண்டை நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி அப்பயும் சண்டை நடக்குது. அப்ப யார் கூட வாக்குவாதம் பண்றாங்க அப்படின்னா சாரி புத்தர் அப்படிங்கிற ஒரு புத்த துறவிட்ட வாக்குவாதம் பண்றாங்க. அப்ப ரொம்ப பேசிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். அப்ப வந்து சாரி புத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து இந்த சொற்போர்ல தோத்துட்டீங்கன்னா நீங்க வந்து புத்த மதத்துக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்றாரு. இவங்களும் சரின்னு ஓகே சொல்லிட்டு தான் வந்து போரிடுறாங்க. கடைசியில் என்ன ஆயிருது அப்படின்னா நம்மளோட ஹீரோயின் தோத்துடுறாங்க. தோத்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா புத்த துறவியா மாறிடுறாங்க. சரியா? சோ ஃபர்ஸ்ட் வந்து பத்தரை சமண துறவியா இருக்காங்க. அதுக்கடுத்து அவங்க சாரி புத்தர்கிட்ட தோத்துட்டு புத்த துறவியா மாறிடுறாங்க. ஓகேவா? சோ குண்டலகேசின்னு பேர் வச்சிருக்காங்க இல்லையா, குண்டலகேசினா என்ன அர்த்தம் அப்படின்னா சுருண்ட முடின்னு அர்த்தம். இவங்க துறவரம் போனா என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா முடியெல்லாம் சீவி அழகெல்லாம் பண்ணிக்க மாட்டாங்க. கரெக்டா? அப்ப அந்த முடி என்ன ஆயிருது, நீளமா வளர்ந்து சுருண்டு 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 மேல போயிருதாமா. சோ அதைத்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா குண்டலகேசி அப்படின்னு சொல்றாங்க. குண்டலகேசினா சுருண்ட முடி. ஓகேவா? சோ இவ்வளவுதான் கதை. ஒன்னும் பெரிய நல்ல கதை இல்ல. அழகான மந்திரி மகள், நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கலாம். சோ நம்ம லைஃப் பார்ட்னர் நம்ம லைஃபையே மாத்திருவாங்க. அது நம்ம நல்லவங்களா செலக்ட் பண்ணோம்னா நல்ல லைஃப் கிடைக்கும். தெரிஞ்சே கெட்டவனை போய் கல்யாணம் பண்ணா என்ன நடக்கும், கெட்ட லைஃப் தான் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நம்ம இந்த கதையில இருந்து தெரிஞ்சுக்கிற ஒரு நல்ல மாரல். ஓகேவா? சோ நம்ம அடுத்து கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ஓகே, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சிறப்பு தமிழ்ல குண்டலகேசிலேயே ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. மரிப்ப மறியும் மலிர்ப மலிரும் பெருப பெரும். சோ இது என்ன அப்படின்னா நம்ம ரஜினி சார் வந்து முத்து படத்துல ஒரு டைலாக் சொல்லியிருப்பாரு இல்லையா, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது, கிடைக்க வேண்டியது கிடைக்காம இருக்காது அப்படின்னு. சோ அதான் அவங்க சொல்லியிருக்காங்க. மரிப மறியும் அப்படின்னா நடப்பது நடந்தே தீரும். சரியா? மலிர்ப மலிரும் அப்படின்னா அதுவும் அதே மாதிரிதான், நடக்க இருப்பது நடந்தே ஆக வேண்டும். பெருவ பெறும் அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டியது என்ன செய்யும், கண்டிப்பா நமக்கு கிடைச்சே தீரும். நம்ம பெற்றதை வந்து நம்ம இழக்க நேரிடுது அப்படின்னா நம்ம கண்டிப்பா அதை இழந்துதான் ஆக வேண்டும். சரியா? அறிவது அறிவார் அழுங்கார். சோ நம்ம இந்த மாதிரி கிடைக்க வேண்டியதுதான் கிடைக்கும், போக வேண்டியது போகதான் செய்யும்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அறிவுடையவரா ஆயிரலாம். சோ அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்ட அறிவுடையவங்க என்ன செய்ய மாட்டாங்க, இதுக்கெல்லாம் அழுங்க மாட்டாங்க. உவவார் அப்படின்னா கவலைப்பட மாட்டாங்க. உருவதும் உரும் என்று உரைப்பது நன்று. உருவதும் உரு அப்படின்னா எல்லாமே ஊழ்வினை தான். எல்லாமே வந்து நம்ம புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா எல்லாமே வந்து தலையெழுத்து தான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, நடப்பது நடந்தே தீரும், நடக்க இருப்பது நடந்தே ஆக வேண்டும். நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும், நாம் பெற்றதை இழக்க நேரிடும் போது இழந்தே தீர வேண்டும். இதனை யாரும் தடுக்க முடியாது. இதனை அறிந்த அறிவுடையோர் இதற்காக அழுகவோ கவலை கொள்ளவோ மாட்டார். ஓகே, இப்போ நம்ம அவுட் ஆஃப் புக் கொஸ்டின் போயிடலாம். இந்த ஒரு பாடல் மட்டும் தான் சிறப்பு தமிழ் புக்ல இருந்துச்சு. ஸோ நம்ம அதுக்கான அர்த்தத்தை பார்த்தாச்சு. இப்ப குண்டலகேசியின் ஆசிரியர் யார்? நாதகுத்தனார். நாதகுத்தனார் வாழ்ந்த காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டு. குண்டலகேசியின் பாவகை என்ன? விருத்தப்பா. குண்டலகேசி எந்த சமயத்தை சார்ந்த நூல்? பௌத்த சமயம். சரியா? சோ மொத்தத்துல மணிமேகலையும் குண்டலகேசி மட்டும்தான் பௌத்த சமயம். குண்டலகேசியின் பெயர் காரணம் என்ன அப்படின்னா பத்தரை துறவியான போது கலைந்த கூந்தல் மீண்டும் வளர்ந்து சுருளாக தொங்கியதால். அதை வந்து என்ன சொல்லிட்டாங்க, சுருண்ட கூந்தல்னு கூப்பிடாம குண்டலகேசின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்கள. குண்டலகேசி என்பதன் பொருள் என்ன? சுருண்ட முடி உடையவள். கொஸ்டின் ஏழு, குண்டலகேசியின் இயற்பெயர் என்ன? பத்தரை. கொஸ்டின் எட்டு, பத்தரையின் கணவன் யார்? காலன். கொஸ்டின் ஒன்பது, குண்டலகேசியின் வேறு பெயர்கள் யாவை? குண்டலகேச விருத்தம், அகலக்கவி. கொஸ்டின் பத்து, குண்டலகேசியின் எத்தனை பாடல்கள் கிடைத்துள்ளன அப்படின்னா இருநூத்தி இருபத்தி நாலு பாடல்கள். கொஸ்டின் பதினொன்னு, குண்டலகேசி எதனால் புத்த சமயத்தை தழுவினார்? சாரி புத்தரிடம் தோற்றதால். கொஸ்டின் பன்னெண்டு, குண்டலகேசியின் கதை சுருக்கம். காலன் என்ற கள்வனை மணம் புரிய பத்தரை என்ற வணிக குழு பெண் விரும்புகிறாள். திருமணத்திற்கு பின் பத்திரை சினம் கொண்டிருந்த வேளையில் காலனை கள்வன்தானே என்று கூறிவிடுகிறாள். பத்திரையை கொல்ல மலை உச்சிக்கு அழைத்து செல்கிறான் காலன். சூழ்ச்சியை அறிந்து கொண்ட பத்திரை தற்கொல்லியை முற்கொள் என்று தனது கணவரை கொலை செய்கிறாள். பின்னர் அவள் தனது மயிரை நீக்கி புத்த துறவி ஆகிறாள்.
ஓகே, கொஸ்டின் பதிமூணு, குண்டலகேசியின் வரலாற்றை கூறும் நூல் எது அப்படின்னா நீலகேசி. கொஸ்டின் பதினாலு, பத்திரையின் தந்தை யார்? ராசகிரக நாட்டின் மந்திரி. கொஸ்டின் பதினைந்து, குண்டலகேசியின் கதை கலைஞரால் எந்த தலைப்பில் திரைப்படம் ஆக்கப்பட்டது அப்படின்னா மந்திரி குமாரி. சோ நம்ம கலைஞர் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா மந்திரி குமாரி அப்படிங்கிற டைட்டில் வச்சுட்டு எம்ஜிஆர் கூட நடிச்சிருப்பாரு அதுல. சரியா? குண்டலகேசி கதையை கொஞ்சம் அப்படியே மாத்தி மந்திரி குமாரின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. ஓகேவா? கொஸ்டின் பதினாறு, புறத்திரட்டில் கிடைத்துள்ள குண்டலகேசி பாடல்கள் எத்தனை? பதினொன்பது பாடல்கள். கொஸ்டின் பதினேழு, நீலகேசி உரையில் கிடைத்துள்ள குண்டலகேசி பாடல்கள் எத்தனை அப்படின்னா நூத்தி எண்பது பாடல்கள். கொஸ்டின் பதினெட்டு, குண்டலகேசியின் பாடல், இது ரொம்ப முக்கியமான பாடல் தான். பாலையாம் தன்னை செத்தும் பாலனாம் தன்னை செத்தும் காளையாம் தன்னை செத்தும் காமுறும் இளமை செத்தும். என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த உலகத்துல எல்லாமே வந்து நிலையற்றது, எல்லாமே போயிரும், இளமை போயிரும், வாழ்க்கை போயிரும், எல்லாமே போயிரும். அதாவது நிறைய பேர் சாகுறாங்க, இப்போ ஒருத்தவங்க செத்தாங்கன்னா நம்ம போய் அழுவோம் இல்லையா, அவங்க அந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு. பட் நம்மளும் ஒரு நாள் சாக தானே போறோம். அந்த ஒரு பாட்டுல கூட சொல்லுவாங்க இல்லையா, இன்றைய பிணத்தின் முன்பு நாளைய பிணங்கள் கூத்தாடுது அப்படின்ட்டு. ரொம்ப வித்தியாசமான லைன், பட் ரொம்ப உண்மையும் கூட. கரெக்டா? நம்மளுடைய வாழ்நாளும் எண்ணப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. கரெக்டா? ஒரு ஒரு செகண்ட் போகுது அப்படின்னா நம்மளும் நம்ம மரணத்தை நெருங்கி போயிட்டு இருக்கோம் தான் அர்த்தம். அப்ப ஏன் நம்ம அழுக மாட்டேங்கிறோம்? நம்ம சாக தானே போறோம் ஒரு நாள் சொல்லிட்டு நம்மளுக்கு நம்மளே அழுகணும்ல, ஏன் அழுக மாட்டேங்கிறோம் அப்படின்னு இந்த பாடல்ல கேட்டிருக்காங்க. சரியா? சோ மீளும் இவ்வியல்பும் இன்னே மேல்வரும் மூப்புமாகி நாளும் நாம் சாகின்றாமால் நமக்கு நாம் அழாதது என்னோ. ஒரு ஒரு நாள் நம்மளும் செத்துட்டு தானே இருக்கோம் அப்ப, ஆனா நமக்கு நம்ம ஏன் அழுகாம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது ப்ரீவியஸ் இயர்லயும் வந்திருக்கு. சரியா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாத்துருவோம். குண்டலகேசியின் கதை தலைவி குண்டலகேசி, அவளின் வேறு பெயர் என்ன? பத்தரை. பத்தரைங்கிறதா இயற்பெயர். கொஸ்டின் இரண்டு, பின்வருவனவற்றுள் எது சமண காப்பியம் இல்லை? சீவக சிந்தாமணி சமணம் தான், நீலகேசி சமணம் தான், குண்டலகேசி மட்டும் சமணம் கிடையாது, புத்த காப்பியம். அதே மாதிரி மணிமேகலையும் புத்த காப்பியம். திரும்ப திரும்ப ஏன் சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து நீங்க முடிக்கிறதுக்குள்ள இந்த மண்டையில ஏறிடணும் அப்படிங்கிறதுக்காக. சரியா? கொஸ்டின் மூணு, குண்டலகேசிக்கு எதிராக எழுந்த வாத நூல் எது? நீலகேசி. கொஸ்டின் நாலு, நாளுக்கு நாள் சாகின்றோமால் நமக்கு நாம் அழாதது என்னோ. நம்ம பார்த்தோம் இல்லையா மேல, அதேதான். எந்த காப்பியத்துல வருது அப்படின்னா குண்டலகேசியில தான் வருது. ஓகேவா? சோ இவ்வளவுதான் வளையாபதி அண்ட் குண்டலகேசி. ரொம்ப ஈஸியான டாபிக்ஸ் தான். ஏன்னா நமக்கு பாடல்கள் பெருசா லென்த்தியா கொடுக்கல, ஒரு ஒரு பாடல் தான் இருக்கு. நீங்க ஈஸியா படிச்சு முடிச்சிடலாம். நல்லா படிங்க. இந்த வாரம் நம்ம சனிக்கிழமை டெஸ்ட் எழுதணும். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, அது Whatsapp பண்ணுங்க. இந்த மெட்டீரியல் வேணும் அப்படின்னா நீங்க Whatsapp பண்ணுங்க, நான் டீடைல்ஸ் எல்லாம் சென்ட் பண்றேன். அண்ட் நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல டீடைல்ஸ் பாத்துக்கலாம். ஓகேவா? நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.